என் அக்கா மகன் ஓடி ஓடி என் எல்லா வேலைகளையும் செய்தான். நான் வேலைக்காரருக்கு விடுமுறை கொடுத்துவிட்டு என் அக்கா மகனை என்னுடன் இருக்க சொன்னேன். ஏனென்றால் நான் தனியாக இருந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவு வீட்டின் மின்சாரம் பழுதடைந்து விட்டது. என் அக்கா மகனை எழுப்பிய போது அவன், இப்போதுதான் ஒட்டகம் மலைக்கு கீழே வந்திருக்கிறதா என்று சொன்னான். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அந்த இரவு முழுவதும் என் அக்கா மகன் என்னுடன் இருட்டிலேயே இருந்தான். என் பெயர் கோமதி. ஒரு நாள் என் வீட்டின் மின்சாரம் பழுதடைந்து விட்டது. என் கணவருக்கு மீட்டிங் இருந்ததால் அவர் வீட்டிற்கு வர தாமதமாகும். அதே நேரத்தில் என் சகோதரியிடமிருந்து போன் வந்தது. அவள் என் கவலைக்கு காரணம் கேட்டாள். நான் சொன்னேன், மேலும் உன் கணவருக்கு நேரம் இருந்தால் அவரை அனுப்பி வை என்றும் சொன்னேன். இதை கேட்டு அவள், என் கணவர் சந்தைக்கு காய்கறி வாங்க சென்றிருக்கிறார். என் மகன் சிவா வீட்டில் இருக்கிறான். அவனுக்கு மின்சார வேலை தெரியும். நான் அவனை உன் வீட்டிற்கு அனுப்புகிறேன் என்று சொன்னாள். என் சகோதரி தன் மூத்த மகனின் பெயரை சொன்னதும் நான் உடனே, ஆமாம் ப்ளீஸ் சிவாவை அனுப்பி வை, நான் இப்போது சமைக்க வேண்டும், மேலும் வீட்டில் மிகவும் இருட்டாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போனை வைத்தேன். சிவாவின் வருகைக்காக காத்திருந்தேன். என் அக்கா மகன் சிவாவை பற்றி நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அவன் குழந்தையாக இருக்கும்போது எவ்வளவு குறும்புக்காரனாக இருந்தான். எனக்கு தலைவலியை கொடுப்பான். ஆனால் இப்போது நாங்கள் சந்தித்து நீண்ட காலம் ஆகிறது. ஏனென்றால் அவன் வேறு நகரத்திற்கு சென்று அங்கு படித்து கொண்டிருந்தான். அதனால் நான் சகோதரி வீட்டிற்கு செல்லும் போதெல்லாம் சிவா இருக்க மாட்டான். அதே சமயம் அவனுடைய சிறிய அண்ணன் தங்கைகள் என்னுடன் விளையாடுவார்கள். இப்போது கூட நான் இதையே நினைத்து சிரித்து கொண்டிருந்தேன். அப்போது கதவின் மணி ஒலித்தது. நான் கதவை திறந்தேன். அங்கே ஒரு அழகான, உயரமான, பலமான இளைஞன் நின்றிருந்தான். அடே சிவா, நீ மிகவும் பெரியவனாகிவிட்டாய். என்னால் உன்னை அடையாளம் காணக்கூட தெரியவில்லை. என் அக்கா மகனை கண்டு நான் மிகவும் ஆச்சரியமடைந்தேன். அப்போது என் அக்கா மகன் சிரித்து கொண்டு, நீங்களும் இன்னும் அப்படியே அழகாக இருக்கிறீர்கள் என்றான். சிவாவை பார்த்ததும் எனக்கு இந்த நேரத்தில் ஏதோ விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அதனால் நான் உடனடியாக அவனை உள்ளே அழைத்தேன். அட, நீங்கள் உங்கள் புகழ்ச்சியை கேட்டு வெக்கப்பட்டு விட்டீர்கள் போலிருக்கிறது என்று சிவா சிரிக்க ஆரம்பித்தான். நான், என்ன அழகு, என்ன புகழ்ச்சி, உன் தாய்க்கும் எனக்கும் மூன்று வயதுதான் வித்தியாசம் என்றேன். இதை கேட்டு சிவா என்னை பார்த்து ஆச்சரியமாக பார்த்தான். ஆனால் என் அம்மா கிழவி போல் தெரிகிறார் என்றான். இதை கேட்டு நான் அவன் காதை பிடித்தேன். இப்போதே இதை உன் அம்மாவிடம் சொல்கிறேன் என்றேன். நான் சொன்னதை கேட்டு அவன் சிரிக்க ஆரம்பித்தான். காதை பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டான். சரி, சீக்கிரம் வேலையை பார் என்று சொல்லி அவனை வரவேற்பறையில் நிற்க வைத்துவிட்டு நான் சமையலறைக்கு வந்துவிட்டேன். அவன் தன் வேலையை செய்ய தொடங்கினான். நான் என்ன சமைப்பது என்று யோசிக்க ஆரம்பித்தேன். ஏனெனில் இன்று சிவாவும் வந்திருந்தான். என் அக்கா மகன் பல நாட்களுக்கு பிறகு என் வீட்டிற்கு வந்திருப்பதால் அவனுக்கு சுவையான ஏதாவது சமைத்து கொடுக்க வேண்டும், அவன் சாப்பிடாமல் போகக்கூடாது என்று நினைத்தேன். ஆனால் அதே நேரத்தில் மின்சாரம் வந்துவிட்டது. நான் விரைவாக வரவேற்பறைக்கு வந்து உண்மையிலேயே நீ இதில் வல்லவன்தான் என்று அவனை பாராட்டினேன். அதே நேரத்தில் மின்சாரம் மீண்டும் போய்விட்டது. இருட்டாகிவிட்டது. என்னால் சமையலறைக்கும் செல்ல முடியவில்லை. அதனால் மீண்டும் மின்சாரம் வருவதற்காக காத்திருக்க ஆரம்பித்தேன். அப்போது திடீரென்று யாரோ என்னை பின்னால் இருந்து கிள்ளினார்கள். நான் திகைத்து போனேன். திடீரென்று அதே நேரத்தில் மின்சாரம் வந்துவிட்டது. நான் பார்த்தபோது சிவாவுக்கு பின்னால் என் கணவரும் நின்று கொண்டிருந்தார். அவரை கண்டு நான் ஆச்சரியமடைந்தேன். அட, நீங்கள் எப்போது வந்தீர்கள்? நீங்கள் மீட்டிங்கிற்கு போக வேண்டுமே, உங்கள் மீட்டிங் முடியவில்லையா என்று கேட்டேன். நான் சொன்னதை கேட்டு அவர் இப்போதுதான் வந்தேன், மின்சாரம் இல்லாததால் நான் உள்ளே வருவதை நீங்கள் பார்க்கவில்லை என்றார். இதை கேட்டு நான் அவரிடம், கேட்காதீங்க, இந்த மின்சாரம் காலையிலிருந்து என்னை தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது என்றேன். இதை கேட்டு சிவா, இப்போது மின்சாரம் சரியாகிவிட்டது, கவலைப்பட வேண்டாம் என்றான். இதை கேட்டு அவன் வெளியே போக ஆரம்பித்தான். அப்போது நான் அவனை பின்னால் இருந்து கூப்பிட்டேன். நீ எங்கே போகிறாய் சிவா, சாப்பிட்டு விட்டு போ என்றேன். இதை கேட்டு அவன், நான் என் நண்பனுடன் சாப்பிடப் போகிறேன், உங்களுடன் பிறகு ஒரு நாள் சாப்பிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். அதே சமயம் என் கணவர் அறைக்குள் சென்று விட்டார். என்னை கிள்ளிய செயல் யார் செய்தது, சிவாவா அல்லது என் கணவரா என்று நான் ஆச்சரியத்தோடும் குழப்பத்தோடும் யோசித்துக் கொண்டிருந்தேன். சரியாக இரண்டு நாட்களுக்கு பிறகு சிவா என் வீட்டில் இருந்தான். அவன் எனக்காக சில ஆடைகளை கொண்டு வந்திருந்தான். அவற்றை நான் ஒரு தையல்காரரிடம் கொடுத்திருந்தேன். என்னால் அங்கிருந்து கொண்டு வர முடியவில்லை. என் சகோதரியின் ஆடைகளையும் அதே தையல்காரன் தான் தைப்பார். அதனால் சிவா தன் தாயின் ஆடைகளை எடுக்க சென்றபோது என் ஆடைகளையும் கொண்டு வந்திருந்தான். நான் அவனுக்கு நன்றி சொன்னபோது அவன், இன்று சாப்பிட்டு விட்டு தான் போவேன், அதனால் நன்றி எதுவும் வேண்டாம் என்றான். இதை கேட்டு நான் உடனே சமையலறைக்கு சென்று அவனுக்கு பிடித்த உணவை விரைவில் சமைத்து தயாராக வைத்தேன். நான் வெளியே வந்தபோது அவன் என் படுக்கையில் படுத்திருந்தான். அவன் கையில் என் சேலை இருந்தது. அதை பார்த்து அவன், இந்த வயதில் மக்கள் குண்டாகிறார்கள், ஆனால் நீங்கள் நாளுக்கு நாள் அழகாகிக் கொண்டே போகிறீர்கள் என்று சொன்னான். இதை கேட்டு அவன் நிச்சயம் தன் தாயை பற்றி தான் பேசுகிறான் என்று நான் புரிந்து கொண்டேன். ஏனென்றால் அவள் மிகவும் குண்டாகி போயிருந்தாள். நான் அவன் தலையில் ஒரு அடி கொடுத்தேன். அவன் என் கையை பிடித்தான். அவனது அண்ணன் தங்கைகள் கூட இப்படிதான் செய்வார்கள். ஆனால் சிவா என்னை மிகவும் வித்தியாசமான கண்களால் பார்க்க ஆரம்பித்தான். நான் இந்த விஷயத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டேன். அவன் பெரியவனாகிறான், அதனால் அவன் என்னிடம் அன்பு செலுத்துவது விசித்திரமாக தெரிகிறது என்று நினைத்தேன். நான் கண்ணாடி முன் வந்து என் தலைமுடியை சரி செய்ய ஆரம்பித்தேன். நான் சமைத்து முடித்திருந்தேன். அதனால் இப்போது தயாராகலாம் என்று நினைத்தேன். அப்போது சிவா என் பின்னால் வந்து, நீங்கள் சேலை கட்டி நான் பார்த்ததில்லை, இந்த புதிய சேலையை எனக்கு அணிந்து காட்டுங்கள் என்றான். இதை கேட்டு நான் அவனை முறைத்தேன்.
ஞாபகம் இருக்கிறதா? எனக்கு திருமணம் நடந்தபோது நான் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி சேலை அணிந்து வருவேன். எது எப்படியோ இந்த புதிய சேலையை நான் ஒரு பார்ட்டிக்கு அணிந்து செல்ல வேண்டும். இந்த பார்ட்டி என் கணவரின் முதலாளி கொடுக்கிறார் என்றேன். இதை கேட்டு சிவா முகம் சுளித்து கொண்டு, அப்போது நான் சிறியவனாக இருந்தேன், அதனால் கவனிக்கவில்லை. இப்போது எனக்காக மட்டும் அணிந்து காட்டுங்கள் என்றான். இதை கேட்டு நான் அவனை பின்னால் தள்ளி, அப்படியானால் இப்போது நீ பெரியவனாகிவிட்டாயா? எனக்கு நீ இன்னும் குழந்தைதான் என்றேன். ஆனால் சிவா அவ்வளவு பிடிவாதம் பிடித்தான். அதனால் நான் அந்த சேலையை அணிய வேண்டியிருந்தது. நாங்கள் சாப்பிட வந்தபோது சிவா என்னையே பார்த்து கொண்டிருந்தான். நான் அதை பொருட்படுத்தாமல் சாப்பிட்டேன். அதன் பிறகு சிவா தினமும் எங்கள் வீட்டிற்கு வர ஆரம்பித்தான். என் கணவரின் வந்து போகும் நேரம் அவனுக்கு தெரிந்தது. அதனால் என் கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் அவன் வந்தான். இந்த விஷயம் எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அவனை என்ன சொல்வது? அவன் என் சொந்தக்காரன் தானே. ஆனால் அவன் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் விழிப்படைந்து விடுவேன். ஒரு நாள் சிவா வீட்டிற்கு வந்தபோது என் வேலைக்காரனுடன் சண்டை போட்டு கொண்டிருந்தான். இந்த வேலைக்காரரை என் கணவர் வேலைக்கு வைத்திருந்தார். இவரை வைத்து வெளியில் உள்ள வேலைகளை செய்வோம். நாங்கள் இவருக்கு நல்ல சம்பளம் கொடுத்தோம். ஆனால் இப்போது இவன் தினமும் நக்கல்கள் செய்ய ஆரம்பித்தான். சில சமயம் கிராமத்திற்கு செல்ல விடுமுறை வேண்டும் என்பான். சில சமயம் என் சம்பளத்தை உயர்த்துங்கள் என்பான். ஆனால் வேலை நேரத்தில் இவனுக்கு மூச்சு திணறும். நான் வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் நானே செய்து கொள்வேன். அதனால் இந்த ஒரு வேலைக்காரரை மட்டும் வீட்டிற்காக வைத்திருந்தேன். ஆனால் இவனுடைய நக்கல்கள் முடிவதில்லை. நாளுக்கு நாள் ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி கொண்டு வருவான். என் கணவர் பலமுறை இவனுக்கு பணத்தை ரெட்டிப்பாக கொடுத்திருந்தார். ஆனால் இன்று மீண்டும் இவன் என்னிடம் விலைவாசி மிகவும் உயர்ந்து விட்டது, என் சம்பளத்தை இன்னும் உயர்த்துங்கள் என்று சொன்னான். இதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. நான் அவனிடம், உன்னுடைய தினசரி கோரிக்கைகளால் நான் சலிப்படைந்து போய்விட்டேன். அதனால் நீ இந்த வேலையை விட்டுவிடு என்றேன். இதை கேட்டு அவன் என்னிடம் மன்றாட ஆரம்பித்தான். அப்போது சிவா வந்துவிட்டான். இதை கேட்டு அவன் அந்த வேலைக்காரனை அடிக்க ஆரம்பித்தான். சிவா, நீ இடையில் வராதே, இது எங்கள் வீட்டு பிரச்சனை. நான் சிவாவை தடுக்க முயன்றேன். ஆனால் சிவா வேலைக்காரனை விரட்டிவிட்டான். மேலும் இப்படிப்பட்ட மோசமான வேலைக்காரர்களை வைத்திருக்க தேவையில்லை என்று சொன்னான். இல்லை, இவருக்கு பதிலாக என்னை கூப்பிடுங்கள், நான் உங்கள் எல்லா வேலைகளையும் செய்து விடுவேன் என்றான். சிவா சொன்னதை கேட்டு நான் அவன் முன் தண்ணீர் குவளையை கொடுத்தேன். அவன் தண்ணீர் குடிக்க ஆரம்பித்தான். இந்த காலத்து குழந்தைகளும் எவ்வளவு சீக்கிரம் கோவப்படுகிறார்கள். நான் வேலைக்காரரிடம் நானே பேசியிருக்கலாம். ஆனால் அவன் என் வேலைக்காரனையும் விரட்டிவிட்டான். இப்போது எனக்காக சிவா வேலைக்காரனாக இருக்கவும் தயாராக இருந்தான். சிவா, இந்த விஷயத்தை விட்டுவிடு. நான் என் கணவரிடம் சொல்லி புதிய வேலைக்காரர் வைத்து கொள்ள சொல்கிறேன். நீ உன் படிப்பில் கவனம் செலுத்து. உன் அம்மா உன் மீது நிறைய நம்பிக்கைகள் வைத்திருக்கிறார். நீ உன் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்து என்றேன். இதை கேட்டு சிவா, நான் இப்பதான் ஒரு கோர்ஸை முடித்திருக்கிறேன். அதன் முடிவு வரும் வரை நான் முழுவதுமாக வேலை எதுவும் இல்லாமல் இருக்கிறேன். நான் அதுவரை உங்கள் வேலைக்காரனாக இருக்க தயாராக இருக்கிறேன், அதுவும் இலவசமாக.
என்று சொல்லி சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை அம்மாவிடம் சொல்லக்கூடாது என்றான். சிவா சொன்னதை கேட்டு நான் திடுக்கிட்டேன். ஏனென்றால் சிவாவின் தாய்க்கு இது தெரிந்தால் அவர் மகன் யாருக்காவது வேலைக்காரனாக இருக்கிறான் என்று சொன்னால் அவருக்கு நன்றாக இருக்காது. இதை கேட்டு எனக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. இந்த நாளுக்கு பிறகு நான் சிவாவிடம், நீ எப்போது வேலை எதுவும் இல்லாமல் இருக்கிறாயோ அப்போது வீட்டிற்கு வந்து என் வேலைகளை செய்துவிட்டு போய் என்றேன். ஆனால் இந்த நேரத்தில் நான் என் கணவரிடம் அவர் ஒரு புதிய வேலைக்காரரை தேட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். ஏனென்றால் சிவா வேலைக்காரர்கள் செய்யும் வேலைகளை செய்ய நான் விரும்பவில்லை. ஆனால் ஒருவேளை இந்த விஷயம் என் கணவரின் கவனத்திற்கு கிட்டவில்லை, அல்லது ஒருவேளை அவருக்கு இன்னும் வேலைக்காரர் கிடைக்கவில்லை போல. அதனால் தான் பல நாட்களாக வேலைக்காரர் வரவில்லை. மற்றும் சிவா பாவம், அவனே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் நான் வேலை எதுவும் இல்லாமல் இருந்தேன். அதனால் என் சகோதரியின் வீட்டிற்கு போகலாம் என்று நினைத்தேன். அங்கே சென்றேன். அவளது இரண்டு குழந்தைகளும் என்னை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் சிவா வீட்டில் இல்லை. நான் சகோதரியிடம் கேட்டேன். அவள் சொன்னாள், சிவா வீட்டில் இல்லை. நாள் முழுவதும் எங்கே சுற்றித் திரிகிறான் என்று தெரியவில்லை. படிப்பையும் முடித்து விட்டான். அதனால் தன்னை படிப்பிலிருந்து விடுவித்துக் கொண்டதாக நினைக்கிறான். நான் நேற்று என் கணவரிடம் சொன்னேன், பையன்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னாள். என்ன செய்கிறார்கள், எங்கே போகிறார்கள், நாள் முழுவதும் எங்கே ஒளிந்திருக்கிறார்கள் என்று. இதை கேட்டு நான் ஆச்சரியமடைந்தேன். நான், சிவா உன்னிடம் எதுவும் சொல்லவில்லையா என்றேன். இதை கேட்டு என் சகோதரி அதிர்ச்சி அடைந்தாள். என்னது, என்ன சொல்லவில்லை? இதை கேட்டு நான் அவளிடம், சிவா இந்த நாட்களில் என் வீட்டில்தான் இருக்கிறான் என்று சொன்னேன். இதை கேட்டு அவள் அதிர்ச்சி அடைந்தாள். அட, இந்த விஷயத்தை சிவா என்னிடம் சொல்லவும் இல்லை, நீயும் எனக்கு போன் செய்து சொல்லவில்லை என்றாள். இதை கேட்டு நான் சகோதரியிடம், இந்த விஷயத்தை சிவா உன்னிடம் சொல்லியிருப்பான் என்று நினைத்தேன். மேலும் நானும் இன்று உன் வீட்டிற்கு தான் வந்திருக்கிறேன் என்றேன். இதை கேட்டு என் சகோதரி நிம்மதியடைந்தாள். மேலும், சரி நல்லது. நான் சிவாவை நினைத்து மிகவும் கவலைப்பட்டேன். என் கணவர் வேலை விஷயத்தில் பிஸியாக இருக்கிறார். மேலும் இந்த உடல் பருமன் என்னை தொந்தரவு செய்துவிட்டது. இல்லையென்றால் நான் உன் வீட்டிற்கு வந்திருந்தால் எனக்கும் இந்த விஷயம் தெரிந்திருக்கும். சரி, இதுவும் நல்லதுதான். அவன் சுற்றும் நண்பர்களுடன் இருக்காமல் தன் சித்தியின் வீட்டிற்கு செல்கிறான். நீ அவனை கவனித்துக்கொள் என்றாள். என் சகோதரி நிம்மதியானாள். நான் அவளிடம், உன்னையும் கவனித்துக்கொள், உன் எடை மிகவும் அதிகரிக்கிறது என்றேன். அன்று நான் சகோதரியின் வீட்டில் சாப்பிட்டு விட்டு வந்தேன். ஆனால் நான் அங்கிருந்து வரும் வரை சிவா வீட்டிற்கு வரவில்லை. நான் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். கணவருக்கு போன் செய்தேன். அவர் நான் வீட்டிற்கு தாமதமாக வருவேன் என்றார். இதை கேட்டு நான் நிம்மதியடைந்தேன். ஆனால் நான் என் அறைக்குள் வந்தபோது ஆச்சரியமடைந்தேன். என் படுக்கையில் சிவா தூங்கி கொண்டிருந்தான். அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். அதனால் நான் அவனை எழுப்புவது சரியில்லை என்று நினைத்தேன். மறுபக்கம் சகோதரியிடமிருந்து இன்னும் சிவா வீட்டிற்கு வரவில்லை என்று செய்தி வந்தது. நான் சிவாவின் வீடியோவை எடுத்து என் சகோதரிக்கு வாட்ஸ்அப் செய்தேன். இதை பார்த்த என் சகோதரி, இந்த சிவாவுக்கு என்ன ஆகி கொண்டிருக்கிறது? இந்த நாட்களில் அவன் உன் வீட்டிற்கு அதிக சுற்று போடவில்லையா என்றான். இதை கேட்டு நான் அவளிடம், சிவா பெரியவனாகிறான், அதனால் மாற்றங்களை விரும்புகிறான். நீ கவலைப்படாமல் இரு, நான் அவனை கவனித்துக் கொள்வேன் என்றேன். இதை கேட்டு என் சகோதரி நிம்மதியடைந்தாள். ஆனால் என் கணவர் வந்தால் என்ன சொல்வது என்று நான் கவலையடைந்தேன். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று நினைத்து கொண்டே நான் கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். இந்த நேரத்தில் கணவரின் அழைப்பு வந்தது. அவர் என்னிடம், நான் ஒரு அவசர வேலைக்காக நகரத்திற்கு வெளியே செல்கிறேன், கதவை பூட்டிவிட்டு தூங்கு என்றார். இதை கேட்டு நான் நிம்மதியடைந்தேன். இது இதற்கு முன்பும் பலமுறை நடந்திருக்கிறது. அதனால் நான் முன்பும் வீட்டில் தனியாக இருந்திருக்கிறேன். ஆனால் இன்று வீட்டில் சிவாவும் இருந்தான். அதனால் நான் கவலையின்றி மற்றொரு அறைக்கு வந்துவிட்டேன். எனக்கு தூக்கம் வந்தது. நான் காலையில் எழுந்தபோது சிவாவின் அறைக்கு சென்று பார்த்தேன். அவன் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். நான் அவனை தொட்டு பார்த்தபோது திடுக்கிட்டேன். ஏனென்றால் அவனுக்கு கடுமையான காய்ச்சல் இருந்தது. நான் அவனை தூக்கத்திலிருந்து எழுப்பிய போது அவன் என்னிடம், என் தலையில் மிகவும் வலி இருக்கிறது என்றான். நான் டாக்டருக்கு போன் செய்துவிட்டு அவனுக்காக தேநீர் கொண்டு வந்தேன். நான் சிவாவின் தலையில் விக்ஸ் தேய்க்க ஆரம்பித்தேன். சித்தி, நீங்கள் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறீர்கள். நான் எப்போதும் உங்கள் அருகிலேயே இருக்க வேண்டும் என்று என் மனம் விரும்புகிறது என்றான். சிவா மயக்கத்தில் கூட இந்த விசித்திரமான விஷயங்களை பேசிக் கொண்டிருந்தான். அவன் என் சகோதரியின் மகன். கடவுள் என் மடியை காலியாக வைத்திருந்தார். ஆனால் என் சகோதரியின் மடியை குழந்தைகளால் நிரப்பியிருந்தார். அந்த குழந்தைகளை நான் என் சொந்த பிள்ளைகளாக நினைத்தேன். அதனால் சிவாவுக்கு காய்ச்சல் வந்ததை பார்த்தபோது நானும் தவித்து போனேன். டாக்டர் வந்தார். அவர் சிவாவுக்கு மருந்து கொடுத்தார். அவன் மாலை வரை படுத்திருந்தான். இந்த நேரத்தில் நான் என் சகோதரியிடம் இந்த விஷயத்தை சொன்னேன். அவள் உடனே என் வீட்டிற்கு வந்துவிட்டாள். சிவா சிறிது நேரத்திற்கு முன்பு என்னுடன் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் அம்மாவை பார்த்ததும் அவன் தன் கண்களை மூடிக்கொண்டு தூங்கிவிட்டான். அவனது அம்மா, சிவா வா, இப்போது வீட்டிற்கு போகலாம், உன் அப்பாவுக்கும் உன்னை பற்றி கவலையாக இருக்கிறது என்றாள். ஆனால் சிவா எந்த பதிலும் சொல்லவில்லை. என் சகோதரியின் முகம் சோகமாக இருந்தது. அதனால் நான் அவளிடம், சிவா தூங்கிவிட்டான், அவன் எழுந்ததும் நானே அவனை வீட்டில் கொண்டு போய் விட்டு விடுகிறேன் என்றேன். இதை கேட்டு என் சகோதரி சென்று விட்டாள். இரு தாய்க்கும் மகனுக்கும் இடையில் ஏதோ நடக்கிறது என்று எனக்கு தோன்றியது. ஆனால் என் சகோதரி இந்த விஷயத்தை என்னிடம் சொல்லவில்லை. இந்த விஷயத்தை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அம்மா சென்றவுடன் சிவா தன் கண்களை திறந்து என்னிடம், என் தலையில் விக்ஸ் போட்டு தேய்த்து விடுங்கள் என்றான். நான் அவனிடம், சிவா, நீ உன் அம்மாவை பார்த்ததும் ஏன் கண்களை மூடிக்கொண்டாய்? இதை கேட்டு சிவா சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். நான் மீண்டும் கேட்டதும் அவன் சொல்ல ஆரம்பித்தான். அம்மா என் மீது மகிழ்ச்சியாக இல்லை. நான் பெரியவனாக ஆக ஆக நான் மரியாதை இல்லாமல் ஆகிவிட்டேன் என்று அவர் நினைக்கிறார். அவர் அப்பாவின் முன் என்னை கீழே போடுகிறார். அதனால் நான் வீட்டிற்கு போக விரும்பவில்லை என்றான். சிவா சொன்னதை கேட்டு நான் திடுக்கிட்டேன். என் சகோதரி மிகவும் நல்லவள், படித்தவள். அவள் குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறிந்தவள். ஆனால் சிவா வேறு ஒரு கதையை சொல்லிக் கொண்டிருந்தான்.
அதனால் நான் சிவாவிடம், அவள் உன் அம்மா, அதனால் தான் உன்னை பற்றி கவலைப்படுகிறாள். மேலும் உன் வாழ்க்கையை நீ வீணாக்க கூடாது, உன் பொன்னான நேரத்தை வீணடிக்காதே என்று அவள் விரும்புகிறாள் என்றேன். இதை கேட்டு சிவா ஒரு விசித்திரமான முகப்பாவனை செய்து, மற்றவர்கள் முன் என்னை கீழே போடுகிறார், அவர் என் மீது கவலைப்படுகிறார் என்று நினைக்கிறாரா என்றான். சிவாவின் இந்த வார்த்தைகளை கேட்டு இரு தாய்க்கு மகனுக்கும் இடையில் ஏதோ தவறான புரிதல் ஏற்பட்டுள்ளது என்று நான் புரிந்து கொண்டேன். இருவரையும் நேருக்கு நேர் அமர வைத்து பேச வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். ஏனென்றால் சிவா இன்னும் குழந்தை, அவன் கெட்டு போகலாம். ஆனால் என்னால் பேச சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அடுத்த நாள் சிவா சென்று விட்டான். ஆனால் என் கணவர் வந்து என்னிடம், நான் சிறிது காலத்திற்கு நகரத்திற்கு வெளியே செல்ல வேண்டும், நீ விரும்பினால் உன் சகோதரியின் வீட்டிற்கு சென்று தங்கிக் கொள்ளலாம் என்றார். இதை கேட்டு நான் சோகமடைந்து அவரிடம், இந்த நாட்களில் நீங்கள் மிகவும் பிஸியாகி விட்டீர்கள், எனக்கு சுத்தமாக நேரம் கொடுப்பதில்லை என்றேன். இதை கேட்டு என் கணவர், சில நாட்கள் தான் விஷயம், அதன் பிறகு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறது என்றார். நான் அவரிடம் கேட்க நிறைய முயற்சி செய்தேன். ஆனால் அவர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. மேலும் அவர் சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு நான் சில நாட்களுக்கு என் சகோதரியின் வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்தேன். அங்கேயே அவளிடம் பேசிக்கொள்ளலாம். ஆனால் சிவா வீட்டிற்கு வந்து உங்கள் கணவர் திரும்பும் வரை நான் உங்களுடனே இருப்பேன் என்றான். இதை கேட்டு நான் அவனை தடுக்க விரும்பினேன். ஆனால் அவன் மிகவும் பிடிவாதக்காரன் என்று எனக்கு தெரியும். அவன் என் பேச்சை கேட்க மாட்டான். அதனால் நான் அமைதியாகிவிட்டேன். சிவா சில நாட்களுக்கு பிறகு தானே சென்று விடுவான். அப்போது நான் என் சகோதரியின் வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்தேன். ஆனால் சிவா எனக்கு மிகவும் பிடித்து போனான். என் வீட்டில் இருப்பது அவனுக்கு பிடித்திருந்தது. அவன் ஓடி ஓடி என் எல்லா வேலைகளையும் செய்தான். நான் எந்த வேலையை சொன்னாலும் அவன் உடனே செய்து விடுவான். ஆனால் எப்போது அம்மா பற்றி பேசினாலும் அவன் சோகமாகி விடுவான். இந்த நாளும் என் சகோதரி எனக்கு அழைத்தாள். அவள் சிவாவிடம் பேச விரும்பினாள். ஆனால் சிவா எனக்கு தூரத்திலிருந்து சைகை செய்து தான் இங்கே இல்லை என்றும் ஏதோ ஒரு நண்பன் வீட்டில் இருப்பதாகவும் அம்மாவிடம் சொல்ல சொன்னான். நான் சிவாவுக்காக என் சகோதரியிடம் பொய் சொன்னேன். அவன் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் என்னிடம், நீங்கள் கூட என்னுடையவராக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான். இதை கேட்டு நான் திகைத்து போனேன். சிவாவை என்னை விட்டு பிரித்தேன். இன்று அவன் மிகவும் விசித்திரமான விஷயத்தை பேசிவிட்டான். நான் சமையலறைக்கு வந்து சமைக்க ஆரம்பித்தேன். இந்த நேரத்தில் சிவாவின் நண்பனிடமிருந்து போன் வந்தது. அவன், நான் என் நண்பனுடன் வெளியே செல்ல வேண்டும், நான் மாலைக்குள் வீட்டிற்கு வந்து விடுவேன், அப்போது நாம் இருவரும் ஒரு திரைப்படம் பார்ப்போம் என்றான். நான் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருந்தேன். அவன் வீட்டிலிருந்து வெளியேறியதும் நான் என் சகோதரியின் வீட்டிற்கு வந்து சிவாவின் அனைத்து விசித்திரமான நடத்தைகள் பற்றியும் அவளிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். நான் அவளிடம், நீ சிவாவின் தாய், அதனால் இதையெல்லாம் கேட்டு உனக்கு மிகவும் மோசமாக இருக்கும். ஆனால் நான் இதையெல்லாம் ரொம்ப நாட்களாக கவனித்து கொண்டிருந்தேன். இப்போதுதான் சொல்வதற்கு தைரியம் வருகிறது என்றேன். இதை கேட்டு என் சகோதரி, நான் சிவாவின் தாய் அல்ல என்றாள். இதை கேட்டு என் கண்கள் விரிந்தன. நீ என்ன சொல்கிறாய் என்று நான் கேட்டதற்கு அவள், ஆமாம், அது உண்மைதான். சிவா என் மகன் அல்ல, உன் அக்கா மகனும் அல்ல.
நான் திருமணத்திற்கு பிறகு சுற்றுலா சென்றபோது அங்கே என்ன நடந்தது என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? இதை கேட்டு எனக்கு எல்லாம் ஞாபகம் வந்தது. நான் அவளிடம், ஆமாம், எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆனால் இதற்கும் சிவாவுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டேன். இதை கேட்டு அவள், உண்மையில் சிவா எங்களுக்கு அங்கேதான் கிடைத்தான். அவனது தாய் ஒரு விபத்தில் இறந்து விட்டார். இவன் சாலையில் அழுது கொண்டிருந்தான். இதை பார்த்து நான் காரை நிறுத்தி அவனை தூக்கி நாங்கள் அவனை எங்கள் ஹோட்டலுக்கு அழைத்து வந்தோம். மேலும் நாங்கள் அவனை வளர்க்க முடிவு செய்தோம். ஆனால் என் கணவர், நாம் இவனை இப்போது வீட்டிற்கு திரும்ப அழைத்து சென்றால் இவன் என் சொந்த மகன் என்று அழைக்கப்பட மாட்டான். இவன் பெரியவனாகும் போது இவன் நம் மகன் இல்லை என்றும் இவனை சாலையில் இருந்து எடுத்தோம் என்றும் மக்கள் இவனிடம் சொல்லிவிடுவார்கள் என்றார் என்று சொன்னாள். இதை கேட்டு நான் திகைத்து போனேன். நான் என் கணவரிடம் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். அப்போது என் கணவர் என்னிடம், நாம் அனைவரிடமும் நீ இங்கே வந்து கர்ப்பமாகி விட்டாய் என்றும் டாக்டர் உனக்கு நீண்ட தூர பயணம் செய்யக்கூடாது என்று மறுத்துவிட்டார் என்றும் சொல்கிறேன். அதனால் நாங்கள் திரும்பி வரவில்லை. பிரசவ நேரம் நெருங்கும் போது நாங்கள் அனைவரும் நீ இந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாய் என்றும் இவன் நம் குழந்தை என்றும் சொல்வோம் என்றார். இந்த கதையை கேட்டு நான் திகைத்து போனேன். நீயும் என்னிடம் இதை இப்படித்தான் சொன்னாய் என்று எனக்கு நினைவிருக்கிறது. ஆனால் நீ என் சகோதரி, நீ என்னிடம் உண்மையை கூறியிருக்கலாமே என்று நான் அவளிடம் புகார் செய்தேன். அதற்கு அவள், என் கணவர் இந்த குழந்தைக்கு இவன் நம்முடைய உண்மையான மகன் இல்லை என்று ஒருபோதும் தெரிய வரக்கூடாது என்று சொன்னார். அதனால் இந்த ரகசியம் நமக்குள் இருக்க வேண்டும் என்றார். இதை கேட்டு என் சகோதரி தன் கணவரின் பயத்தால் இந்த விஷயத்தை என்னிடம் சொல்லவில்லை என்று நான் புரிந்து கொண்டேன். சிவா என் சொந்த அக்கா மகன் இல்லை. அதனால் தான் அவன் என்னிடம் இது போன்ற விஷயங்களை பேசியிருக்கிறான். அது எனக்கு பிடிக்கவில்லை. என் கணவர் வரும் வரை நான் என் சகோதரியின் வீட்டிலேயே இருந்தேன். சிவா என் மீது கோபமாகவே இருந்தான். ஆனால் இது அவனுக்கு இதுவே சிறந்தது. என் கணவர் திரும்பி வந்தார். அவர் என்னிடம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொன்னேன் அல்லவா, அது நாம் இந்த நாட்டை விட்டு சிங்கப்பூர் செல்கிறோம் என்றார். இதை கேட்டு நான் சந்தோஷப்பட்டேன். நான் சிங்கப்பூர் வந்துவிட்டேன். இவ்வாறு சிவா என்னை விட்டு என்றென்றைக்குமாக பிரிந்துவிட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியை லைக் செய்யுங்கள் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.